இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. ஆண்டு முடியறதுக்கு இன்னும் எக்ஸாக்டாக 2 மாதம் மட்டுமே இருக்குது. 2 மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி 2025 ஆண்டு முடிய போகுது. ஆண்டு முடியக்கூடிய தருணத்தில் தான் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். இப்பையும் அப்படி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறது தான். அந்த அதிசாரமாக பயிற்சி ஆகிறது இப்போ நடைபெற இருக்கு. இந்த அதிசார பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். குருவுடைய கோப பார்வையால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறதுனால அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியரா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். குருவுடைய பார்வை பலன் ரொம்பவே முக்கியம். சனி பயிற்சி எப்படி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுதோ அதே போலதான் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஸோ குரு பயிற்சி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிசாரமாக நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி தலையெழுத்து மாறும். அதில் தான் சிம்ம ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அதிர்ஷ்டத்தை தருவாரா ஆபத்தை தருவாராங்கிறத இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ குரு பகவானுடைய அருளை பெற பரிகாரமும் நீங்கள் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிசாரங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னோக்கி அல்ல மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு 3 விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய பார்வை பொறுத்தது என்று சொல்லலாம். கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பாங்க. அப்புறம் பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தற்பொழுது கிரகங்களுடைய நகர்வை பற்றி சிறிதாக வந்து சொல்லப்படும். அந்த வகையில் குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். இது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்ரகம் என்று கூறுவோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படக்கூடிய குரு பகவான் வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில தான் பிரவேசிக்க போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்க ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தற்போது ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். இதனுடைய பெயர் தான் அதிசார குரு பயிற்சி. இப்போ அதிசார குரு பயிற்சி தான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி நடக்க போகுது. ஸோ அதனோட அடிப்படையில் சிம்ம ராசிக்கு பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த பலன்களை தான் இப்போ தெரிந்து கொள்ள போகிறீங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இப்போ தெளிவாக தெரிஞ்சு பயன்பெறுங்க. அன்பார்ந்த வாசகர்களே, சிம்ம ராசிக்கு இதனால் வரையில 11வது பாவத்தில் குரு பகவான் அமர்ந்து ஏனைய பிரச்சனைகளை ஏதோ ஒரு வகையில் சரி செய்வதற்கான ஏற்பாடுகளை கொடுத்து கொண்டிருந்தார். அப்படி இருந்த குரு தற்பொழுது 12வது வீட்டில் குரு வர இருக்கிறார். அதிகப்படியான செலவுகளை கொடுப்பார் என்றாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கவலைப்பட வேண்டாம். அதிகப்படியான செலவுகளை கொடுப்பார் என்றால் ஆம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் பணவரவு அதிகமாக கிடைக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். இந்த டைம் நீங்கள் ஒரு வாகனத்தை வாங்க விரும்பினீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அது வரவு மாதிரி நீங்கள் வாங்க முடியும். உங்கள் கையில் இருந்து சில பணங்கள் வந்து அதற்கு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் செய்யக்கூடிய செலவு சுப செலவுகளாக இருந்ததுன்னா அதை அதிகப்படுத்தினீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை குறைப்பதற்கு வழிவகைகளை செய்வார் குரு. வரக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதி அதிகாரமாக குரு பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி செயல்படுங்க. அதாவது பண்ணக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக பண்ணினீங்கன்னா அதிகப்படியான தேவையற்ற செலவுகள் குறைவதற்கு அவரே வழிவகை செய்திடுவார். இந்த சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8வது இடத்து அதிபதியான குரு பகவான் 12வது இடத்துல அமர்கிறார். 5ஆம் அதிபதி 12வது வீட்டுக்கு செல்வதன் மூலம் நீண்ட தூர பிரயாணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வகையில் தேவையற்ற செலவுகள் இருந்தாலும் அவை அத்தனையுமே உங்களுக்கு சாதகமான செலவுகளாக இருக்கும். குறிப்பாக 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது மறைமுகமான எதிரிகளுடைய வலிமையை நீங்கள் உணர்ந்து அவர்களுடைய சதி திட்டங்களை முறியடிப்பீங்க. உங்களுக்கு எதிராக வேலை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் தற்போது அவர்கள் ஓடி ஒழியக்கூடிய காலகட்டமாக குரு இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு இருக்கும், அதே போல் சற்று செலவும் வந்து இருக்கும். பிரயாணங்களில் திக்குமுக்காடக்கூடிய காலகட்டம் என்று கூட இந்த குரு அதிசார பயிற்சியில் சொல்லலாம். அதே போல் சென்னையிலிருந்து கன்னியாகுமரிக்கு செல்றது மாதிரி நிறைய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் மறுநாள் மும்பைக்கு செல்லலாம். இப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு சுற்றுலா செல்வதற்கு காலமாகவும் அமையும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, பிரயாணங்கள் நிறைய இந்த குரு பயிற்சியில் அமையும். அதிசாரத்தில் எப்படின்னா சென்னையிலேருந்து நாளைக்கு கன்னியாகுமரிக்கு போவீங்க, மறுநாள் மும்பைக்கு போவீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு சுற்றுலா செல்வதற்கு காலமாக குரு அதிசாரத்தில் அமைஞ்சிருக்கிறாரு. சிலருக்கெல்லாம் வெளிநாடு தொடர்பு இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். நீங்களாம் அயல்நாடு செல்வதற்கு கூட வாய்ப்புகள் அதிகப்படியாக கிடைக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன திசை நடக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் பல நடக்கக்கூடிய புத்திநாதன் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறாரோ அதுபோல் உங்கள் ஜாதகருக்கு சிறப்பான பலன்களை குரு அதிசார பயிற்சியில் வாரி வழங்க தயாராக இருக்கிறார். அதனால் சிம்ம ராசிக்காரங்க அதை எல்லாத்தையுமே பெறுவதற்கு நீங்களும் தயாராக இருக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் கேது சிம்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அருகிலேயே குரு பகவான் இப்போ அதிசாரமாக வராரு. இதனால் கிட்டத்தட்ட இது ஒரு கோடீஸ்வர யோகம் என்று உங்களுக்கு சொல்லலாம். அதிகப்படியான பணம் எங்கிருக்கிறது என்பது உங்கள் கண்களுக்கு தெரிந்தால் அதுதான் கோடீஸ்வர யோகம். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிய போகுது. ஒருவர் வீட்டில் பணம் முடங்கி கிடக்கிறது என்றால் அந்த பணம் உங்கள் கைகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி குரு பகவான் சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் ஒரு யோகம் கொடுப்பதாக அமைகிறாரு. காரணம், சூரியனுக்கு 5வது வீட்டில் தனுசு ராசி மூல திரிகோண வீடு குருவுக்கு இருக்குது. ஆகையால தான் நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அவர் நன்மையை செய்துவிட்டு தான் செல்ல வேண்டும் என்ற விதி. அதனால தான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காகவே குரு ஒருவர் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் உங்களுடனே இனி வரப்போகிறார். ஆகையால் 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குருவை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கான அப்ளிகேஷன் போடுவதற்கான வாய்ப்புகள் தற்போது வரும். புதிய வாகனங்கள் வாங்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. வீடு மனை யோகம் பிரமாதமாக இருக்கு. நீங்கள் அதெல்லாம் கவனம் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா 108 முறை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிறத வியாழக்கிழமை தோறும் கூறி வாருங்க. இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னாவே போதும், குருவால் அதிசாரத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் சிம்மம் ராசிக்காரங்க மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்மம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மெயின் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.